வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிக காலம் அப்படிங்கிற அந்த டாபிக். இது கடந்த பத்து வருடத்துல T N P S C group one, group two, group ஃபோர்ல என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ தொகுத்து இந்த வீடியோ நம்ம போடுறதுனால இந்த இப்ப சிந்து சமவெளி நாகரிக காலம் அப்படிங்கிற டாபிக்கை நீங்க படிக்க போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல வரும். ஸோ நம்ம ஈஸியா உங்களால அதை படிச்சு புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா சரகர் சுசுருதர் சிறந்த அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுதான் கேள்வி. சரகர் சுசுருதர் சிறந்த அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. சரகர் சுசுருதர் டேஷுடன் தொடர்புடையவர் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே மருத்துவத்துறையுடன் தொடர்புடையவர்கள். ஓகேங்களா? சரகரும் சுசுருதரும் மருத்துவத்துறையுடன் தொடர்புடையவர்கள். இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். அதாவது அறுவை சிகிச்சை துறையின் தந்தை யார் அப்படின்னா சுசுருதர் அப்படிங்கிற மாதிரி பேரு. ஃபாதர் ஆஃப் பிளாஸ்டிக் சர்ஜரி யார் அப்படின்னா சுசுருதர். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா மொகஞ்சதாரோ நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. மறுபடியும் கொஸ்டின் கேட்கிறேன். மொகஞ்சதாரோ நகரம் எந்த மாகாணத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு என்ன ஆன்சர் அப்படின்னா சிந்து அப்படிங்கிற மாதிரி பேரு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு ஒரு மேட்ச் பண்ணி சொல்ல சொல்றாங்க. உங்கள்கிட்ட சிந்து, ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நம்ம மேட்ச் பண்ணி நம்ம சொல்லணும். உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி சொல்றேன், அதை மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கோங்க. சிந்து அப்படின்னாலே கோட்டிஜின்னு பேரு. ஓகேங்களா? சிந்து அப்படின்னா என்னது? கோட்டிஜி. சிந்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா கோட்டிஜி. அதே மாதிரி ராஜஸ்தான்ல இருக்கிற ஒரு இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா காலிபாங்கன். ஓகேங்களா? ராஜஸ்தான்னா என்னது? காலிபாங்கன். பஞ்சாப் அப்படின்னா ரூபா. பஞ்சாப்னா என்னது? ரூபா. ஹரியானா அப்படின்னா என்னன்னா பனுவாலி. ஓகேங்களா? ஹரியானா என்னது? பனுவாலி. மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், பொருத்தி சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்து அப்படின்னா கோட்டிஜி, ராஜஸ்தான் அப்படின்னா காலிபாங்கன், பஞ்சாப் அப்படின்னா ரூபர், ஹரியானா அப்படின்னா பனவாலி அப்படிங்கிற மாதிரி பேரு. அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டி காட்டுக அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அந்த நாலு ஆப்ஷன் சொல்றேன், எது சரி தவறு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. சிந்து சமவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டனர்னு சொல்றாங்க. சிந்து சமவெளி மக்கள் காலத்துல இந்திரன் அப்படிங்கிற தெய்வம்லாம் கிடையாது. அதே போல சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம் சொல்றாங்க. கண்டிப்பா கிடையாது, தவறு அது. சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா பெருங்குளியல் குளம் ஹரப்பாவில் காணப்பட்டதுன்னு சொல்றாங்க. தவறு. பெருங்குளியல் குளம் மொகஞ்சதாரோவில் காணப்பட்டது. அடுத்து சிந்து சிந்து சமவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை அப்படிங்கிறாங்க. இதுதான் சரி. ஏன்னா சிந்து சமவெளி மக்கள் இரும்பை கண்டறியப்படவில்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா இது ஒரு மேட்ச் the following தான். இந்த காளிபங்கன், சுர்கோட்டா, லோத்தல், கீழடி அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்திருக்காங்க. இந்த சைடு அது அமைந்துள்ள இடம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அப்ப கீழடி அப்படின்னா எங்க இருக்கு அப்படின்னா மதுரையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் கொடுத்திருக்காங்க.
ஸோ இதில் மேட்ச் பண்ணி உங்களுக்கு நான் சொல்றேன் ஆன்சரு. காளிபங்கன் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்னேன் ராஜஸ்தான்ல இருக்கு. சுர்கோட்டா அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கு. லோத்தல் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா காம்பே வளைகுடால இருக்கு. கீழடி எங்க இருக்கு அப்படின்னா மதுரையில இருக்கு. இதுல கொடுத்திருக்க ஆப்ஷன் படி பாத்தீங்க அப்படின்னா ஆன்சர் மதுரை. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா இது ஒரு காரணம் கூற்று டைப்ல கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா கூற்று ஏ, சிந்து சமவெளி மக்கள் பேய் மற்றும் கெட்ட மாய தேவதைகளையும் நம்பினர். மறுபடியும் சொல்றேன் கூற்ற, சிந்து சமவெளி மக்கள் பேய் மற்றும் மாய தேவதைகளை நம்பினர். இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிந்து சமவெளி மக்கள் அகழ்வாராய்ச்சியின் போது கிணத்தைகளை வைத்து அவர்கள் நிறைய அணிகலன்கள் அணி பயன்படுத்தி இருப்பார்கள் என்று அறிய வருகிறதுன்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா காரணம் கூற்றுக்கு காரணமா என்பது சரி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சிந்து சமவெளி மக்கள் பேய் மாய தேவதைகளை நம்பினார். சிந்து சமவெளி மக்கள் அகழ்வாராய்ச்சியின் போது அணிகலன்கள் அதிகமா சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சோ இப்ப கூற்று ஏ ஆர் சரி. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா கப்பல் செப்பனடி முறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேள்வி கேட்கிறாங்க. கப்பல் செப்பனிடு முறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது கேள்வி. லோத்தல். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம். மறுபடியும் கேள்வி கேட்கிறேன், ஹரப்பா நாகரிக காலத்தின் முன்னோக்கிய நீர் மேலாண்மை முறை கண்டறியப்பட்ட இடம் எது அப்படின்னா தொலவீரா அப்படிங்கிற மாதிரி பேரு. அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எந்த வருடம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்பது சரியான விடை. அடுத்து ஹரப்பா எந்த வருடம் கண்டறியப்பட்டது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மொகஞ்சதாரோ கண்டறியப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஹரப்பாவை கண்டுபிடித்தவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. தயாரம் சகானி அப்படிங்கிற மாதிரி பேரு. மொகஞ்சதாரோவை கண்டுபிடித்தவர் யார் அப்படிங்கறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம சிந்து சமவெளி நாகரிக காலம் அப்படிங்கிற டாபிக்ல கடந்த பத்து வருடத்துல கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்தாச்சு. இது போல நம்ம டெய்லியும் T N P S C topic wise videos upload பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.